Hello friends, welcome back to Pranesh real estate. ஒரு மாதத்துக்கு 1 லட்ச ரூபா வருமானம் தரக்கூடிய வகையில் நல்ல ஈல்டு, நல்ல விளைச்சல் இருக்கக்கூடிய ஒரு செவ்வழனி தென்னந்தோப்பானது நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டமானது எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிற முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே வர நியூ வியூவர்ஸ் பையர்ஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் நான் சொன்ன அந்த தென்னந்தோப்பானது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 80 சென்ட் சுத்தமான பட்டா பத்திரத்தோட நல்லா செக்கச்செவேர்னு கையில் தொட்டு பொட்டு வைக்கிற அளவுக்கு செம்மண் பூமியானது நம்மளுக்கு விவசாயம் பண்ணக்கூடிய வகையில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா செவ்வழனி மரம் தான். ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாயிலேருந்து 1,10,000 ரூபா வரைக்குமே பார்த்தீங்கன்னா வருமானம் தரக்கூடிய வகையில் தான் இந்த தென்னந்தோப்பானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நல்ல நீர்வளம் இருக்கக்கூடிய ஏரியாவில், நல்ல சத்தான மண் இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் எரியோட்டுக்கு பக்கத்தில் எரியோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 250 மீட்டர் டிஸ்டன்ஸில் 25 அடி மண் பாதை வசதியோட, தனிப்பாதை வசதியோட இந்த தோட்டமானது நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ஈல்டு இருக்குன்றது. ஒவ்வொரு மரத்துலையும் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 6 கொலை, 10, குறைஞ்ச 10 கொலை வரைக்குமே ஒவ்வொரு மரத்துலையும் இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வழனி வந்து நல்ல ரேட்டுக்கு போய்க்கிருக்கு. குறைஞ்ச பார்த்தீங்கன்னா ஒரு இளநீ வச்சா கூட இப்போலாம் பார்த்தீங்கன்னா செவ்வழனி 50 to 60 ரூபா வரைக்குமே செவ்வழனி வந்து நல்ல விலையில் போய்க்கிருக்கு. இந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் போடுற வருமானத்தை கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5-6 வருஷம் 10 வருஷத்துக்குள்ளேயே நீங்கள் போடுற அமௌண்ட் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இடம் நல்லா பாக்ஸ் ஷேப்பில் இருக்குங்க. கிராசிங்கோ இடம் வந்து இழுவையிலையோ கிடையாது. நல்ல பாக்ஸ் ஷேப்பில், சுத்தமான பாக்ஸ் ஷேப்பில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, 2 போரு நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல இருக்கக்கூடிய வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த 3 ஏக்கர் 80 சென்ட் போக கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 3 ஏக்கர் 4 ஏக்கருக்கு பாய்ச்சுற அளவுக்கு தான் தண்ணியானது இருக்குது. போரில் பார்த்தீங்கன்னா போரே போதும் போதுன்ற அளவுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு 210 220 மரம் வரைக்குமே இந்த இடத்துல நம்மளுக்கு இருக்குங்க. இது போக பார்த்தீங்கன்னா இப்போ பூராமே இது பூரா இன்னும் 10 வயசு மரம் தான், வயசுலாம் ஆன மரம் கிடையாது, 10 வயசு மரம் தான். நல்ல ஈல்டு, ஒவ்வொரு காயும் பார்த்தீங்கன்னா நல்ல தரமான வகையில் நல்லா எருவு, உரம், அது வந்து இந்த மீன் அமிலம், இந்த மீனோட கழிவு, இதெல்லாம் ஃபுல்லாக மரத்துக்கு வச்சு மரத்தை வந்து நல்ல ஊட்டச்சத்தோடு இந்த தோட்டத்தை வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. பல வேலை பார்த்துருக்காங்க. சொட்டு நீர் வசதி எல்லாமே இருக்குது. சிசிடிவி கேமரா, நம்ம வேலையாட்கள் தங்கறதுக்காண்டி ஒரு சின்ன ரூமு, மோட்டார் ரூமு எல்லாமே இருக்குங்க. இந்த இருக்கக்கூடிய ஃப்ரீ சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 5.5 கச்சிபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. நம்மளுக்கு இது போக பார்த்தீங்கன்னா இந்த நம்ம இந்த இடத்த கண்காணிக்கிறதுக்காண்டி சுற்றிலும் பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா வச்சுருக்காரு. ஓகேவா? நம்ம தோட்டத்துக்குள்ளே போனாவே ஆட்டோமேட்டிக்காக அதை அலர்ட் பண்ண ஆரம்பிச்சிடும், யார் வந்திருக்கு என்னன்றது. பார்த்தீங்களா, காய் கையில் தான் தொட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. காய் பூராமே கையில் பிடிங்கிக்கலாம், அந்த அளவுக்கு இலை மரம் பூராமேவும் பெரிய மரம் கிடையவே கிடையாதுங்க. பூராமே 10 வயசுக்குள்ளே இருக்க மரம் தான். இப்போ இந்த மரம் காய்ச்சிக்கிட்டே இருக்கும்போது இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஊட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 ஏக்கர் 80 சென்ட்டுக்குமே மொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா இதே போல் பச்சை இளநீ கண்டு வந்து வச்சு விட்டுருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.5 வருஷத்துல 2.5 வருஷம் to 3 வருஷத்துக்குள்ளேயே அந்த ஏதாவது காப்புக்கு வரக்கூடிய வகையில் இந்த கண்டானது வாங்கி வச்சிருக்காரு. நல்லா தேர்வு செய்யப்பட்ட நல்லா நாட்டுலேயும் நாட்டுக்கண்டுலேயும் ஒட்டுக்கண்டு கிராஸ் இந்த மாதிரி பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி கண்டு வாங்கி வச்சிருக்காரு. 2.5 வருஷத்துல அதிகபட்சம் 2.5 வருஷம் to 3 வருஷத்துக்குள்ளே ஈல்டு ஃபுல்லாக வந்துருங்க. வச்சு கிட்டத்தட்ட இப்போ ஒரு 7 மாதம் 8 மாதம் கண்டா, 6 மாதம் to 7 மாதம் கண்டாவே இருக்குது. வீடியோவில் காட்டியிருப்பேன் பாருங்க. ஊடு பயிர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த 7 மாதம் கண்டு வச்சிருக்காரு. பக்கத்தை ஃபுல்லாக விவசாயம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் நம்ம இடத்துக்கு பக்கத்து போலி ஃபுல்லாக மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்கும் பாருங்க. வாட்டர் சோர்ஸ் இல்லாட்டினா இவ்வளோ விவசாயம்லாம் பண்ண முடியாது. இந்த இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய கிணறு முதற்கொண்டு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்களா, இது வந்து கிணறுங்க. நல்லா தண்ணி வந்து நல்லாவே இருக்குது. ஃபுல்லாகவே கல் கட்டடம் கட்டி மண் வந்து சரிஞ்சு விழுகாத அளவுக்கு ஆலப்பலாக்கல் வச்சு கிணத்தை வந்து நல்லா சதுரமாக கட்டி வச்சிருக்காரு. இதை பார்த்தா மண் சரிவு எதுவுமே உள்ளே விழுகாது, ஒரு பொட்டு மண்ணோட உள்ளே விழுகாது. சரிங்களா? கிரவுண்டு வாட்டரை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குங்க. யோசிக்கவே வேணாம். அந்த அளவுக்கு வந்து கிரவுண்ட் வாட்டர் இருக்குது. மண்ணை பொறுத்த வரைக்கும் செம்மண் தான். நீங்கள் இது போக ஊடு பயிர் என்ன வேணால் விவசாயம் பண்ணலாம். 3 ஏக்கர் 80 சென்ட் போக இன்னும் 3 ஏக்கர் கூட எக்ஸ்ட்ரா தண்ணி பாய்ச்சலாம். நீங்கள் வந்து ஊடு பயிர் வந்து நீங்கள் ஏதாவது காய்கறி விவசாயமோ இல்லை ஏதாவது மக்காச்சோளம் எது வேணால் பண்ணலாங்க. ஊடு பயிர் போட்டு நீங்கள் நல்லா சிறப்பான வகையில் விவசாயம் பண்ணக்கூடிய வகையில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சரிங்களா, ஒரு நல்ல தென்னந்தோப்பானது இப்போ வந்து கிடைக்கிறதில்ல. தேங்காய் விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு கிலோ 70 ரூபா 80 ரூபாய்க்கு போயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு யாரும் கொடுக்கல. மேக்ஸிமம் தென்னந்தோப்புக்கு யாரும் கொடுக்க மாட்டா. பார்த்தா இளநீ விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களாம் தேங்காய் விலை இன்னைக்கு கொடுத்தா நீங்களா இளநீ விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இளநீ 70 ரூபா சொல்கிறான். ஒரு ஒரு எப்படின்னா பார்த்தா ஒரு 2 கையில் பிடிக்கிற அளவுக்கு தான் இருக்குது. 700 ரூபா 70 ரூபா பக்கம் ஒரு இளநீ சொல்கிறேன். சரிங்களா? இங்கே பூராமே வருமானத்தோடய கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து கடைசியாக வெட்டினப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3100 3100 3200 வரைக்குமே இளநீ ஆண்டு வெட்டினாங்க. 3200 இளநீ கணக்கு வெட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1,05,000 ரூபா பக்கமே இவங்க வந்து இந்த வட்டம் இந்த ஒரு ஈல்டுக்கு வந்து வருமானமான பார்த்துருக்காங்க.
இந்த தோட்டம் வந்து கட்டாயம் உங்களுக்கு பிடிக்குங்க. எரியோடு இருக்குது பார்த்தீங்களா? எரியோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இந்த ஊரடி தோட்டம். கிட்டத்தட்ட ஊருக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 250 மீட்ரு 300 மீட்டர் வருங்க ஊருக்கு அதுக்கு, அவ்வளோதான். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் வசதியோடு போட்டிருக்காரு. ஃபுல்லாக ஃபென்சிங்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் எல்லாமே போட்டு வச்சிருக்காரு. இந்த இடத்துக்கு டாக்குமெண்ட்டை பொறுத்தவரை சிங்கிள் ஓனர் கையெழுத்துங்க. டாக்குமெண்ட்டை பொறுத்தவரை பக்கா கிளியரன்ஸாக இருக்குது. நீங்கள் நாளைக்கே ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். அந்த வகையில் தான் இடத்த வந்து கரெக்டாக டாக்குமெண்ட்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணி இவர் வாங்கி இடத்த க்ளீன் பண்ணி இவ்வளோ வேலையும் பார்த்து வச்சிருக்காரு. இந்த இடத்துக்கு இவர் கேட்கக்கூடிய விலையை பார்த்தா ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 37 லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாரு. விலை நெகோசியபிள் தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரடியாக வாங்க, நேரடி சிட்டிங்கில் அவர்கிட்ட நேரடியாக உட்காந்து நீங்கள் இடத்த வந்து பேசி கம்மி பண்ணி நீங்கள் முடிச்சுக்கலாம். ஃபைனலாக சொல்லுங்க, ஒரு ஏக்கருக்கு 37 லட்ச ரூபா கேட்குறாரு. விலை கம்மி பண்ணி பேசிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த இடத்த பற்றின இன்னும் கூடுதல் தகவல் உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுச்சுன்னா நம்ம சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகே, தொடர்ந்து சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.